சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவில் மீண்டும் இணையும் ஓபிஎஸ் சசிகலா. சட்டசபை கூட்டத்தொடரிலேயே ஓபிஎஸ் உடன் பேச்சுவார்த்தை நடத்திய அதிமுகவின் எம்எல்ஏக்கள், சில மாஜி அமைச்சர்கள். எடப்பாடி பழனிசாமியின் கதை ஒட்டுமொத்தமாக முடிய போகிறது. ஏற்கனவே ஓபிஎஸ் டிசம்பர் மாதத்திற்குள் அதிமுகவில் இணைந்து விடுவேன், அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓரம் கட்டப்படுவார் என்று தெரிவித்திருந்தார். ஆனால் பலரும் இதை பற்றி பேசவில்லை. நாம் தொடர்ச்சியாக பேசி வந்தோம். ஏனென்றால் ஓபிஎஸ் அவர்களுக்கு அதிமுகவில் என்றைக்குமே பெயர் இருக்கிறது. ஏனென்றால் அதிமுகவை பொறுத்தளவிற்கு மூன்று முறை முதல்வராக மட்டுமல்ல, தென் மாவட்டங்கள் முழுவதும் தனது கட்டுப்பாட்டிலும், அதேபோல் எந்த தொகுதியில் யாரை வேட்பாளராக நிறுத்தலாம் என்பது அனைத்தும் ஓபிஎஸ் அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். பல முறை ஜெயலலிதா அவர்கள் ஓபிஎஸ் அவர்களுடன் ஆலோசனை நடத்தியதையும் தற்பொழுது வீடியோக்கள் மூலமாக நாம் ஏற்கனவே பதிவு செய்திருந்தோம். ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவிற்கு மிக மிக அவசியமா? அவர் பாஜகவிற்கு மிக முக்கியமான ஆதரவுகளை கொடுக்கிறாரே, அவர் அதிமுகவில் மிக முக்கியமாக பங்குகளை செலுத்தி வந்தாலும் பாஜகவிற்கு ஆதரவாக அவர் செயல்படுகிறாரே என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளும் பேசும் பொருளாகவே மாறியது. ஆனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு ஓபிஎஸ் அவர்கள் தென் மாவட்டத்தில் ஒரு அழிக்க முடியாத தலைவர். திமுகவை ஓபிஎஸ் அவர்களை பார்த்து தென் மாவட்டத்தில் பயப்படுகிறது. ஏனென்றால் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் முக்கியமான நபராக இருந்தபோதும் சரி, அவர் முதலமைச்சராக இருந்த போதிலும் சரி, அவர் ஒது ஓரங்கட்டப்பட்ட போதிலும் சரி, திமுக ஓபிஎஸ் அவர்களை பகைத்து கொள்ளாமல் தான் இருக்கிறது தற்பொழுது வரை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் அதிமுகவிற்கு வந்துவிட்டால் தனது பதவி பறிபோகிவிடும் என்ற ஒரே காரணத்திற்காக மட்டும்தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓபிஎஸ்ஸிற்கு எந்த ஒரு இடமும் கொடுக்காமல் இதுவரை வைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனால் இந்த முறை மக்களும் புரிந்துவிட்டார்கள், தொண்டர்களும் புரிந்துவிட்டார்கள். பல முறை பாஜக ரகசிய மீட்டிங்கை போட்டு ஓபிஎஸ்ஸை தனது பக்கம் இழுக்க முயற்சி செய்தது. ஆனால் அதிமுகவை விட்டு எங்கும் நான் செல்ல மாட்டேன், அதிமுக தான் எனக்கு அடைக்கலம் என்பதை தெள்ளத் தெளிவாக தெரிவித்து விட்டதோடு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களவை செய்த தேர்தலின் பொழுது வேட்பாளர்களை மிக மிக முறைகேடாக நடத்தப்பட்டதும், அவர்களுக்கு பணங்களை கொடுக்காமல் அவர்களது சொந்த பணங்களை மட்டும் வைத்து தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொண்டதும், இதனால் அதிமுக தோல்வியடைந்ததையும் அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகளை முன்வைத்துதான் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவின் எம்எல்ஏக்களையும் தற்பொழுது சமாதானப்படுத்தியிருக்கிறார். இன்னும் ஓரிரு மாதத்திற்கு அதிமுகவில் சசிகலாவையும் இணைத்து ஓபிஎஸும் அதிமுகவிற்குள் செல்வார்.